Welcome to Mayura Creations friends. இன்னைக்கு அருமையான காய்கறி காம்போ பார்க்கலாம். ஆடி மாதம் ஆரம்பிச்சிருச்சு. நம்ம இப்போ இருந்து காய்கறி வகைகள் விதைச்சோம் அப்படின்னா இந்த பட்டத்துக்கு நம்ம அருமையாக அறுவடை பண்ண முடியும். இதில் வந்து ஒரு கிலோ அளவுள்ள காய்கறி நாற்றுக்கள் போட்டிருக்கேன். நீங்கள் தேவைப்படுறவங்க வேற ஏதாவது வேணும்னாலும் சொல்லுங்கள். சிலது நம்ம காய்கறி நாற்றுக்களாக உற்பத்தி பண்ணி தர முடியும், சிலது பண்ண முடியாது. இதில் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து sedi avarai, இது வந்து thamattai avarai, இது வந்து peerkkan. இது மூணும் வந்து இந்த காம்போல வருது, காய்கறி காம்போல. இதனுடைய விலை விவரம் நான் டாபிக்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். இது வந்து ஒவ்வொன்றுலையும் மூணு நாத்து இருக்கும். நீங்க அப்படியே ஒரே பேக்லயே வச்சிடலாம். இப்போ இந்த அளவுக்கு வளர்ந்ததுனால நீங்க இந்த பீர்க்கங்காவை தவிர இந்த ரெண்டையும் நீங்க ஒரு பன்னெண்டுக்கு பன்னெண்டு பேக்ல கூட வச்சுக்கலாம். வச்சிங்கன்னா நல்ல ரிசல்ட் எடுக்க முடியும். இனி வர்ற நமக்கு அந்த சாரல்ல வந்து நமக்கு காய் வந்து நல்லா பிடிக்கும். ரொம்ப அதீதமா உரம் கொடுக்கணும் அப்படிங்கிற அவசியம் எல்லாம் இல்லை. ஓரளவுக்கு வெயில் நமக்கு குறைவாயிறதுனால நமக்கு ரிசல்ட் ரொம்ப நல்லா இருக்கும். தேவைப்படுறவங்க இதை நீங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. காய்கறி காம்போ இதுல வந்து sedi avarai, thamattai avarai, peerkkan இது கொடுத்துருக்கேன். இன்னும் நிறைய காய்கறிகள் வந்து போட்டுட்டே இருக்கேன். அதுல எது சக்சஸ் ஆகுதோ அது வந்து நம்ம காய்கறி காம்போவா கொடுத்துடலாம். நிறைய பேருக்கு விதை போட்டு அதை பராமரிக்கிறது சவாலான விஷயமா இருக்கும். அதனால இந்த காம்போவை உபயோகப்படுத்திக்கங்க. ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸ்ல தான் கொடுத்துருக்குறேன். ஷிப்பிங் ஃப்ரீ பண்ணி கொடுக்குறேன். இதோட நம்ம வந்து ஆடிப்பட்டத்துக்கான சீட்ஸ் காம்போவும் போட்டிருக்கோம். தேவைப்படுறவங்க நீங்க சீட்ஸ் காம்போ வாங்கி உபயோகப்படுத்திக்கலாம். ரொம்ப அருமையான ரிசல்ட் கொடுக்கக்கூடியது இந்த ஆடி மாசம். இதை வந்து உபயோகப்படுத்தி நம்ம முடிஞ்ச வரைக்கும் ஆர்கானிக்கா காய்கறிகளை உற்பத்தி பண்ணிக்கலாம். தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப்லயே ஆர்டர் பண்ணலாம். இது வெப்சைட்ல அப்டேட் பண்ண மாட்டேன். ஏன்னா குறைஞ்ச அளவு தான் நம்ம நாற்று கொடுக்குறோம். ஒரு பத்து செட்டு தான் கொடுக்குறோம். அதனால வெப்சைட்ல அப்டேட் பண்ணோம்னா நம்ம நிறைய செய்யணும், நிறைய பண்ண முடியாது. அதனால தேவைப்படுறவங்க மட்டும் ஆர்டர் பண்ணிக்கோங்க. இது போல பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.